பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு வக்தலஃபு மின் பஅதி மா ஜாஅஹுமுல் பையினாத். வலா தகூனு, முஸ்லிம்களாகிய முஃமின்களாகிய நீங்கள் ஆக வேண்டாம். கல்லதி தஃபர்ரகு, யார் தங்கள் தீனை விட்டும் பிரிந்து போனார்களோ அவர்களைப் போல நீங்கள் ஆக வேண்டாம். வக்தலஃபு, இன்னும் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்களோ, தங்கள் தீனிலே பல பிரிவினராக பிரிந்து கருத்து வேறுபாடு கொண்டார்களே, அவர்களை போன்று அவர்களை போன்று நீங்கள் ஆக வேண்டாம். இம்பாதி ஜாஅஹுமுல் பையினாத், அவர்களிடத்திலே தெளிவான அத்தாட்சிகள் வந்த பின்பு அவ்வாறு மாறினார்களே. உலாய்க லஹும் அதாபுன் அதீம், அவர்களுக்குத்தான் கடுமையான அதாபு வேதனை காத்திருக்கிறது. அதாவது யகூதி நசராணிகளை பற்றி இங்கே சொல்லப்படுது. அவர்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு தெளிவான தௌராத், இன்ஜீல் வேதங்களை கொடுத்த பின்பும் கூட அதில் இஸ்திகாமத்தா இல்லாமல் ஆளாளுக்கு அதிலே ஒரு கருத்துக்களை கூறிக்கொண்டு தீனுடைய அசல் அகீதாக்கள்லேயே மாற்றம் செய்து சில பேர் ஈசா நபிய இறைவன் என்று கூற, சில பேர் யகூதிகள் சில பேர் இறைவன் இறைவன் என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யகூதிகளை உசைர் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் சொல்றாங்க சில பேர். அவர்களை சில பேர் ஈசா நபி நபியே கிடையாதுன்னு அவர்களை கேவலப்படுத்துறாங்க. ஈசா நபி ஏற்றுக்கிட்டு சில பேர் உடனே அவர்கள் எல்லாம் பனி இஸ்ராயல் தான், ஈசா நபி ஏற்றுக்கிட்டவங்க பனி இஸ்ராயல் தான். அவர்களை ஏற்றுக்கொண்ட சில பேர் மூசா நபி நபி இல்லைன்னு சொல்ல அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுக்குள்ள சில பேர் இந்த பழைய மதத்திலே யகூதிகளாகவே நீடித்திருக்க, சில பேர் நசராணிகளாக நீடித்திருக்க, கடைசியில் ஈசா நபியை ஏற்றுக்கொண்டவர்களும் அவங்களுக்கு மத்தியில் அசல்ல வித்தியாசம் ஏற்பட்டு சில பேர் ஈசா நபி இறைவன் என்று கூறினார்கள், சில பேர் இறைவனுடைய மகன் என்று கூறுகிறார்கள், சில பேர் மூன்று இறைவன் ஒன்னா சேர்ந்து துனியாவை படைச்சிருக்காங்க. ஒன்று கர்த்தன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி. கர்த்தன் இறைவனா, அவருடைய மகன் ஈசா நபி, பரிசுத்த ஆவினா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். இந்த மூணு பேரும் சேர்ந்து மூன்று இறைவன். இன்னல்லா சாலிசு சலாசா, அல்லாஹ் தஆலா மூன்று இறைவர்களில் ஒரு இறைவன் என்று கூறினார்கள். இது இப்படி சில பேர் எடுத்துக்கொள்க. சில பேர் நாலாவது ஒரு இறைவன் சேர்த்துக்கிட்டான். அது யாரு? கன்னி மேரி, அன்னை அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க வந்து ஒரு இறைவன். அதனால பாருங்க, வேளாங்கண்ணி மாதாவா, வேளாங்கண்ணி மாதா கோயில் அப்படின்ட்டு இந்த மாதா கோயில் அப்படிங்கிறதுலாம் ஈசா நபியுடைய அம்மாவாகிய மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோயில் கோயில் கட்டி அவங்கள அந்த கடவுளாக்கி அவங்கள கும்பிடுறது.
வணங்குறது. இப்படி அவன் வந்து அசல் மார்க்கத்திலேயே பிரிஞ்சு துண்டு துண்டா சிதறி ஆளாளுக்கு ஒரு கருத்துக்களை கூறி பிரிஞ்சு போயிட்டான். அது மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி இப்ப சமீப காலமாக கிறிஸ்தவத்தை ரெண்டு பிரிவா பிரிஞ்சு போயிட்டானுங்க. சமீப ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், இன்னொன்று புரஸ்டோடன்ட் கிறிஸ்தவர்கள். இவங்கெல்லாம் புரஸ்டோடன்ட் கிறிஸ்தவர்கள் நவீன கிறிஸ்தவர்களா, அவங்க பழைய கிறிஸ்தவர்களா, ரோமன் கத்தோலிக்கர். அதாவது சில சில வித்தியாசங்கள். இது வந்து புனரமைக்கப்பட்ட கிறிஸ்துவ மதமா. கிறிஸ்துவ மதத்தை பின்னாடி வந்த ஒரு ஆள் உட்கார்ந்து புனரமைச்சிருக்கார். என்ன அவரு அந்த பாதிரியார்கள்லாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்ல கல்யாணம் முடிச்சக்கூடாது, கன்னிகாஸ்திரிகள்லாம் இருக்காங்களே அவர்கள் வந்து கன்னியாஸ்திரி, அவங்கெல்லாம் வந்து கல்யாணம் முடிச்சு கொள்ளக்கூடாது, இப்படிதான் இருக்கணும். இப்போ புதிய கிறிஸ்தவம் வந்து கல்யாணம் முடிச்சுக்கலாம், கல்யாணம் முடிச்சுட்டு அவங்க கன்னியாஸ்திரியா இருக்கலாம். பாதிரியாரா கல்யாணம் முடிச்சுக்கலாம், கல்யாணம் வச்சுக்கிட்டு அவங்க பாதிரியாராகவே இருந்துக்கலாம். இப்படி ஒரு புதுசாக ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஏன்னா அவங்களும் இருக்க முடியலையா அதை, அதனால நவீன கிறிஸ்துவ மதத்தை உண்டாக்கிட்டாங்களாம். அந்த பழைய கிறிஸ்துவ மதத்தின்படி பார்த்தா கன்னியாஸ்திரியா வாழ்றோன்னா அவ பல பேர் கன்னியாஸ்திரியா இருக்கும்போது கர்ப்பஸ்திரியா ஆயிடுறாங்க, பாதிரியார் ஒரு மாதிரியாயிடுறாரு கடைசியில. அதனால சரி வேணாயா, அவர் ஃபாதரா இருக்கிறோம் கடைசியில ஃபாதராகவே ஆயிடுறாரு. ஏழு எட்டு பிள்ளைங்களுக்கு பேர் ஃபாதர்னு சொல்லுவாங்க இல்லை இங்கிலீஷ்ல. கடைசியில ஃபாதராகவே இருந்து கொண்டு ஆஹ் ரகசியமாகவே ஒரு ஏழு எட்டு பிள்ளைங்களுக்கு ஃபாதர் ஆயிடுறாரு. இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குது, அதனால நேரடியாகவே ஃபாதர் ஆக சொல்லுங்க அவரை அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி நவீன கிறிஸ்துவம் இப்படியாக மதத்தையே பல துண்டுகளாக செதறி துண்டு துண்டா இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அசல் கொள்கைகள்லேயே அகீதாக்கள்லேயே குட்டிச்சோராயிட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் மாறுபட்டு விட வேண்டாம். உங்களிடத்தில் தெளிவான அல்லாஹு தாலாவுடைய வசனங்கள் வந்த பின்பு உலாய்க்கு லஹும் அஸாபுன் அலீம், அப்படி அசல் மார்க்கத்தை விட்டு பிரிந்து போகக்கூடியவர்களுக்கு கடும் அதாப் இருக்கிறது. பை ஃபிக்ஹுல உள்ள இஃப்திலாஃபாத்துகள் ஃபுரூஉத்தீன்ல உள்ள இஃப்திலாஃபாத்துகளை இது குறிக்காது. புரிஞ்சுங்களா? அதாவது சுன்னத் ஜமாத்தினர்களுக்காக இருக்கக்கூடியவர்களே நான்கு இமாம்கள் நான்கு ஃபிக்ஹ் கருத்துக்கள் சொல்றாங்களே, இது இஃப்திலாஃபுல் உம்மத்து ரஹ்மத்துல் இஃப்திலாஃபுல் ஐமா ரஹ்மத்துல் உம்மா. இது பெருமானார் சொன்னாங்க, மனுஜித்தஹத, ஒரு இஜ்திஹாத் செய்கிறான், இன்ன அசாப, அந்த இஜ்திஹாத் சரியா இருந்தா ஃபலஹு அஜ்ரானி, ரெண்டு கூலி கிடைக்கும். நெக்ஸ்ட் இஜ்திஹாத் தவறா இருந்தா ஃபலஹு அஜ்ருன் வாஹிது, இஜ்திஹாத் செஞ்சதுக்காக ஒரு கூலி கிடைக்கும்ட்டாங்க சொல்லலாம். இப்ப நான்கு இமாம்கள் சொன்னார்களே, இது வந்து ரஹமத்தானது இந்த உம்மத்துக்கு. சில நேரங்களில் ஒரு சில நேரங்களில் அந்த தேவைப்படுது, இது தேவைப்படுது. ஒவ்வொரு ஹனஃபிக்கும் சில நேரங்களில் மற்ற மதம் பக்கம் தேவையாகிறார். ஒரு ஷாஃபியும் சில நேரங்களில் மற்ற மதத்தின் பக்கம் தேவையாகிறார். ஒரு மாலிக்கி ஹம்பலி யாராக இருந்தாலும் மற்ற மதங்கள் பக்கம் சில நேரங்களில் தேவையாகத்தான் ஏற்படுகிறது ஒரு சில சட்டங்கள்ல. அதனால இது ரஹமத்துல்லில் உம்மத்து. இதை இங்க சொல்லல வலா தஃபர்ரகு அப்படின்னு. ஏன்னா இப்படி இது ஃபிர்கா, இந்த ஃபிர்கா கடுமையான அதாபு லஹும் அதாபுன் அலீம் என்பது எப்படி வரும்? ஏன்னா சஹாபாக்களே இந்த ஃபிர்கா இருந்துச்சுன்னா தானே இப்போ தாபியன்களை ஃபிர்கா வந்து, இமாம்களும் தாபியன்கள், சஹாபாக்கள்லேயே அந்த ஃபிர்கா வந்துருச்சு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு கருத்து சொல்றாங்க, இப்னு மசூத் ஒரு கருத்து சொல்றாங்க. இவன் தக்பீர் அங்க கட்டுறாங்க, இவன் தக்பீர் இங்கே கட்டுறாங்க. அவன் குனூத்து ஓதணுங்கிற இவன் ஓத வேணாங்கிறாங்க. இப்படி கருத்து வேறுபாடு அங்கேயே வந்துருச்சு. அப்ப இது ரஹமத்தானது. இது இந்த கருத்து வேறுபாட்டை குறிக்கவில்லை. பின்ன இது எதை குறிக்குது? அசல் தீன்ல மாற்றம் படுது. சுன்னத் ஜமாஅத்தினரை தவிர மற்றவர்கள்லாம் பிரிஞ்சு போனார்களே, அவங்கள வேணா ஓரளவுக்கு குறிக்கலாம். அவர்களும் கொள்கைகளில் சிலரை மாற்றினார்கள். மூல கொள்கையான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் மாத்தல. அல்லாஹ் ரெண்டு அல்லான்னு சொல்லல, அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்லல. அதனால நிரந்தர தண்டனை நிரந்தர நரகம் என்று சொல்ல முடியாது. அது வந்து அசுருல் உசூல். அதை விட்டுட்டு சில அகீதா விஷயத்தை மாத்திக்கிட்டானுங்க. இப்போ ஷியாக்கெல்லாம் அது அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்த நுபுவத்தை ரசூலுல்லாஹ் பறிச்சுக்கிட்டாங்க. ஹாரிஜியாக்கள் ரெண்டு, அப்ப ஷியாக்கள் வந்து ஷேகைன்னு திட்டுவானுங்க. யார் ஷேகைன்? அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு திட்டுவாங்க. முஅத்தஸிலாக்கள் எல்லா சஹாபியும் சேர்ந்து திட்டுவான். குர்ஆன் படைக்கப்பட்டதுன்னு சொல்லுவான். இந்த மாதிரி அகீதால சில மாறுபாடுகள் செய்தார்கள். அப்போ இஸ்லாத்தின் மூல ஆதாரமாகிய சஹாபாக்களுக்கு மாற்றமாக ஜமாஅத்து சஹாபா, சுன்னத்து ரசூல் ஜமாஅத்து சஹாபா, இந்த ரெண்டுக்கும் மாற்றமாக நடக்கக்கூடியவர்கள் எல்லாருமே தஃபர்ரகு வக்தலஃபு தான். ஆனா அதாபுன் அலீம்னா கொஞ்ச காலம் தான் அவங்களுக்கு தண்டனை. பெருமானார் சொன்னாங்க, என் உம்மத்து வந்து எழுபத்தி மூணா பிரி பிரியும், குல்லுஹும் ஃபின்னார், அனைவரும் நரகத்துக்கு செல்வார்கள், இல்லா வாஹிதுன், அது ஒன்றை தவிர. அந்த ஒண்ணு யார் யார சொல்லலான்னு கேட்டாங்க. மா அனா அலைஹி வா சஹாபி, நானும் என் சஹாபாக்களும் எதில் இருக்கிறோமோ அந்த ஒண்ணு, அது ஒண்ணுதான் நாஜியானது, வெற்றி பெறக்கூடியது. மற்ற எல்லாமே நரகத்துக்கு போவாங்கன்ட்டான். எனினும் கலிமாவை ஏற்றுக்கொண்ட பறக்கத்திலே நிரந்தர நரகம் இல்லை. இது எழுபத்தி ரெண்டு பிற்கால.
என்னங்க பை, சுவனம் வந்து விடுவார்கள். அவர்கள் செய்த அமலுக்கு தகுந்த மாதிரி நரகிலே தண்டனை பெற்றுக்கொண்டு பின்பு சுவனம் வந்து விடுவார்கள். ஏன்னா பெருமாள் சதப்தரிக்கு உம்மத்தி, என் உம்மத்து தான் பிரியும். சபவும் சப சினானி சபவுன சலாசத்தும் சபவுன ஃபிர்கத்தான், எழுபத்தி மூணு ஃபிர்காக ஃபிர்காவாக. அப்ப அவங்களும் உம்மத்து முகம்மதியா தான், நிரந்தர நரகம் கிடையாது. மால அலைஹி வஸ்ஹாபி, நானும் என் சஹாபாக்களும் எதில் இருந்தோமோ, அதனால அதுக்கு பேர் சுன்னத்துல் ஜமாத்துங்க. என்ன சுன்னத் ஜமாத்னா? சுன்னத்துல் ஜமாத்னா அர்த்தம் என்னங்க? சுன்னத்துனா ரசூலுல்லாவுடைய வழிமுறை, ஜமாத்னா கூட்டம், என்ன ஜமாத்து சஹாபா, சுன்னத்து ரசூல் ஜமாத்து சஹாபா, மா அன அலைஹி வ சஹாபி, இதுதான் சரியான கூட்டம். யௌம தபியத்து உஜூஹும் வ தஸ்வத்து உஜூ, அன்றைய நாளிலே சில முகங்கள் வெளுத்துவிடும், இன்னும் சில முகங்கள் கருத்து போய்விடும். ஃபம்மல்லதீன ஸ்வத்தத் உஜூஹும், யாருடைய முகங்கள் கருத்து போய்விட்டனவோ கியாமத்து நாளில் அகஃபரத்தும் பாத ஈமானிக்கும், அவரிடத்தை சொல்லப்படும், அகஃபரத்தும் நீங்கள் காஃபிராகி விட்டீர்களா, பாத ஈமானிக்கும் நீங்கள் ஈமான் கொண்ட பின்பு, பதூகுல் அதாப பிமா குந்தும் தக்ஃபுரூன், நீங்கள் அதாபை சுவையுங்கள், பிமா குந்தும் தக்ஃபுரூன், நீங்கள் குஃப்ரு செய்து கொண்டிருந்த காரணத்தினாலே. இது என்னது? ஈமான் கொண்ட பின்பு குஃப்ரு காஃபிரானார்கள் அப்படின்னா எல்லா மனிதர்களுமே அந்த மீசாக்குடைய நாளில் அல்லாட்ட ஒப்பந்தம் பண்ண நாள்ல ஆளு அலஸ்து ரப்பிக்கும், நாங்கள் ரப்பு அல்லவா, என்ன சொன்னாங்க எல்லாருமே? ஆலு பலா, நீதான் அல்லா எங்கள் ரப்பு என்று எல்லா மனிதர்களுமே சொல்லிட்டாங்க. யார்கிட்ட? அல்லாட்ட. சொன்ன பின்பு இங்கே மாறுபடுறாங்களே, அது அங்கே ஏற்றுக்கொண்டு இங்கே ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களே, இதுதான் ஈமானுக்கு பின்னாடி குஃபுருங்கிறோம். கஃபரத்தும் பாத ஈமானிக்கும், ஈமான் நீங்கள் கொண்ட பின்பு மீண்டும் குஃபுரின் பக்கம் போகிறீர்களா என்று கேட்கப்படுகிறது. அல்லது துனியால மூமினா வாழ்ந்து ஒருத்தன் அப்புறம் குஃப்ரா போனான், அவர்களையும் குறிக்கலாம். அல்லது நயவஞ்சகர்கள் வெளிரங்கமாக ஈமான் கொண்டு விட்டு உள்ளுக்குள் குஃப்ரு செய்கிறீர்களா, கஃபர்த்தும் பாத ஈமானிக்கும், முனாஃபிகங்களையும் குறிக்கிறது.
முர்த்தத்துகளையும் குறிக்கும், ஒட்டுமொத்த காபிர்களையும் குறிக்கும். மக்கா காபிர்களை குறிப்பா, ஏன்னா அவருடைய கல்வி ஏற்றுக்கொண்டது எதை? அல்லாஹ் ரசூல் உண்மை என்பதை நல்லா தெரியும் அபூ ஜஹல் அபூ லஹபுக்கு. கல்வி ஈமான் கொள்ளுகிறது, ஆனா அவன் வீம்பு அவனை வெளிரங்கமா வந்து பகிரங்கமாக ஈமான் கொள்ள விடாம தடுக்குது. அந்த உள்ளுக்குள்ள ஈமான் இருக்கு, அது பத்தாது. தஸ்தீக்கும் பில் கல்பு மட்டும் போதுமா? பச்சையா தெரியுது அவனுக்கு. தஸ்தீக்கும் பில் யகூதிகளுக்கும் தெரியுது. என்ன தெரியுது? இஸ்லாம் உண்மை, அல்லாஹ் உண்மை, ரசூல் உண்மை, நல்லா தெரியுது. ஆனா ஒத்துக்க மாட்டேங்கிறானோ, தன்னை இக்ரார் செஞ்சுக்க மாட்டேங்கிறானுங்க. அதெல்லாம் ஒத்துக்க முடியாது போல அப்படிங்கிறான். தஸ்தீக்கும் பில் கல்பு மட்டும் இருக்கு, இக்ராரும் பில் லிசான் இல்லை உங்கள்கிட்ட. இந்த தஸ்தீக்கும் பில் கல்பு மட்டும் பத்தாது. ஏன்னா இது ஏன் இக்ரார் செய்ய மாட்டேங்கிறான்? தன் கௌரவம் போயிடும். இது இக்ரார் செஞ்சா அவருக்கு முற்றிலும் நம் இஸ்லாம் மிகச்சிரும் அப்படின்னு ஒரு ஹசது இல்லை, ஈமான் கொள்ள மறுக்கிறான். இது செல்லாது. என்ன பை, இதே நேரத்தில் ஒருத்தர் உண்மை முஸ்லீமா இருக்காரு, அல்லா ரசூலை ஏற்றுக்கார், ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொண்டார், அதை வெளிப்படுத்தவும் விரும்புகின்றார். இன்னும் சில தடைகள்லாம் வெளிப்படுத்த முடியல. எப்படி? ஊமையா இருக்கிறார், வெளிப்படுத்த முடியல. பள்ளியாசல் சொல்லுகிறார், பள்ளியாசல் போய் சொல்லுகிறார். அல்லது மூமினா இருக்கிறார், வெளிப்படுத்த முடியல. சுற்றி காக்கிறவங்க யாரும் மூமின்னு சொன்னா கொலை செஞ்சிருவானுங்க. ஆனால் ஈமான தன் தனக்குள் மறைத்து வைத்து தன் அறைக்குள் அமல் செய்து கொண்டு அமைதியாக அப்படியே வாழ்றாரு, வெளிப்படுத்தலை. இதெல்லாம் எல்லாம் மன்னிச்சிடுறான் அவர்கள் தடை செய்யப்பட்டதுனால. எந்த தடையும் இல்லை, வெளியிலங்கமா ஈமானை ஏற்றுக்கொண்டா யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க அவனை. அப்படி இருந்தும் கூட தன் வீம்புக்காக, ஹசதுக்காக, பொறாமைக்காக, கௌரவ பிரச்சனையாக கருதி ஈமானை வெளிப்படுத்தாமல் உட்கார்ந்திருக்கிறார்களே, அது தப்பு. அப்ப கஃபரத்தும் பாத ஈமானிக்கும், ஈமான் கொண்ட பின்பு குஃபரின் பக்கம் செல்கின்றீர்களா? ஃபதூகுல் அஸாப பிமா குன்தும் தக்ஃபுரூன், இதோ வேதனையை சுவையுங்கள் நீங்கள் குஃபரிலே இருந்த காரணத்தினாலே என்று அவர்களை நோக்கி கூறப்படும். அம்மல்லதி நபியல்ல துஜூம், யாருடைய முகம் வெண்மையாகிவிட்டதோ, ஃபஃபீ ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே இருப்பார்கள் மூமின்கள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், ரஹ்மத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். தில்க ஆயாத்துல்லாஹ், இவையெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அத்தாட்சிகளாக இருக்கும், இன்னும் அவனுடைய வசனங்களாக இருக்கும். நத்லூஹா அலைக், அவற்றை உங்களுக்கு நாம் ஓதி காட்டுகிறோம். பில் ஹக், ஹக்கை கொண்டு ஓதி காட்டுகிறோம். வமல்லாஹு யுரீது ஸுல்மன் லில் ஆலமீன், அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தார்களுக்கு அணுவளவேனும் அநீதி செய்ய வேண்டும் என்ற நாடவே இல்லை.
வலில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்து வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர். வலில்லாஹி அல்லாஹ்வுக்கே சொந்தமானதா இருக்கும், மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், இந்த வானங்கள் பூமியில் உள்ளவை அனைத்துமே, வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர், அல்லாஹ்வின் பக்கமே காரியங்கள் அனைத்தும் மீட்ட மீட்டப்படுகிறது. குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்கள் தான் இந்த உம்மத்துகளிலேயே மிகச் சிறந்த உம்மத்தாக இருப்பீர்கள், இருக்கின்றீர்கள். உம்மத்தை முஹம்மதியாவே நீங்கள் ஆகிவிட்டீர்கள் ஹைர உம்மத்தாக. இப்ப ஆகி இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, அல்லது இன்னக்கும் ஹைர உம்மத்து குன்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அல்லா தாலா. ஏற்கனவே ஹைர உம்மத்தா நீங்க, ஆதி ஏற்பாட்டிலேயே அல்லாவுடைய இல்மிலேயே நீங்க என்னதான் ஹைர உம்மத்தான். உஹ்ரிஜத் லின்னாஸ், மக்களுக்காக வெளிப்பட்ட உம்மத்துகளில், ஆயிரக்கணக்கான உம்மத்துகளில் நீங்கள் மிக மேலான உம்மத்துகள். ஏன் காரணம் என்ன? இவ்வளவு சிறப்பு இந்த கோடிக்கணக்கான உம்மத்துகளை விட, லட்சக்கணக்கான மக்களை விட உங்களுக்கு நாம் மிகச் சிறப்பை வழங்கியது காரணம் என்ன? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நல்லதை ஏவுகின்றீர்கள், தீயதை தடுக்கின்றீர்கள், இதுதான் காரணம். வ தூமினூன பில்லாஹி, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கின்றீர்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறீர்கள். இந்த காரணத்தினால்தான் உங்களுக்கு அல்லாஹ் எல்லா உம்மத்திலும் சிறந்த உம்மத்தாகணும். இப்ப நபி செய்யக்கூடிய வேலை எது? எதுங்க? நன்மை ஏவுதலும் தீமை தடுக்குதலும். அந்த வேலையை நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்கள். அதனால இவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கிறான். வலவாமன் அஹ்லுல் கிதாப், அஹ்ல கிதாபுகளும் ஈமான் கொள்ளுவார்களேயானால் லகான கைரல் லஹும், அவர்களுக்கும் அது மேலானதாக இருக்கும். மின்ஹுமுல் மூமினூன், அவர்களில் சிலர் ஈமான் கொண்டவர்கள் உள்ளார்கள். அக்ஸருஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் மிதமானவர்கள் பாவிகளாகவே இருக்கிறார்கள். லன் யதுர்ருக்கும், அந்த யகூதிகள் உங்களை எந்த இடையூறும் செய்துவிட முடியாது. இல்லா அதன், வெறும் வாயா திட்டுவதை தவிர. உங்கள்கிட்ட நல்லா பேசிட்டு அங்கே போய் அவங்க அவங்களுடைய அறைகளை உட்காந்துக்கிட்டா கண்ட கண்ட பேச்செல்லாம் பேசுறான் அவங்கள பற்றி. லன் யதுர்ருக்கும் இல்லா அதன் இன் யுகாத்திலூக்கும், அவர்கள் உங்களோடு போரிடுவார்கள் ஆனால் யுவல்லூக்கும் அதுபார, உங்களுக்கு புறமுதுகு காட்டுவார்கள். உங்களோட எது சண்டை போடக்கூடிய திறமை அவங்களுக்கு இல்லை.
சும்மலா யுன்சரூன், பின்பு அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள், உதவி செய்யப்பட மாட்டார்கள் அல்லாஹ்விடமிருந்தும். துரிபத் அலைஹிம் ஸில்லத்து, அவர்கள் மேல், அந்த யகூதிகள் மேல் கேவலமாகிறது, விதிக்கப்பட்டு போய்விட்டது. ஐனமா குதிஃபு, அவர்கள் எங்கே உஜிது பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் சரியே, துனியாவோட எந்த மூலைக்கு போ அவன் கேவலமே கேவலம்தான். இல்லா பி ஹபலிம் மினல்லாஹி வ ஹபலிம் மினன்னாஸ், அல்லாஹ்வுடைய கயிற்றை பிடித்துக் கொண்டாலே தவிர, அல்லது மக்களுடைய கயிற்றின் பக்கம் சார்ந்திருந்தாலே தவிர. அல்லாஹ்வுடைய உதவி வேண்டும்னா ஈமான் கொண்டு முஸ்லீம் ஆயிட்டான், அல்லாஹ் உதவி வர ஆரம்பிச்சிடும். யகூதிகளா இருந்தாலும் சரி, நஸ்ரானியா இருந்தாலும் சரி தான் முஸ்லீம் சேர்ந்துட்டான்னா. அப்படி இல்லை வேற ஏதாவது ஒரு மக்களுடைய தயவுல தான் வாழ முடியும் கடைசி வரைக்கும். தனியா அவனா வாழ முடியாது, இன்னொருத்தனுக்கு அடிவரடியா தான் வாழ முடியும் அவன் பேச்ச கேட்டு. இன்ன வரைக்கும் அல்லாஹ் சொன்னது இன்று வரை அப்படிக்கு அப்படியே அல்லாஹ் பழித்துக் கொண்டிருக்கிறது. யகூதிகள் பாரு, இன்னைக்கு அமெரிக்காவுடைய தயவுல தான் வாழ்றான். சுயமா ஒரு நாள் இருந்தாலும் அவனை உரிச்சு எடுத்துருவாங்க எல்லாரும் சேர்ந்து. ஏய், அமெரிக்கா போற சட்டம் தான் அவனுக்கு. அமெரிக்காவின் ஒரு சின்ன மாவட்டம் மாதிரி அவன். இஸ்ரேல் இங்க இருக்கான் பாத்தீங்களா, அமெரிக்காவுடைய ஒரு சின்ன மாவட்டம் மாதிரி. இங்க எல்லா முக்கிய முடிவுகளும் அமெரிக்காவிலும் எடுக்கப்படுது. ஒரு நகராட்சி மாதிரி அவன் இன்னைக்கு. அதனால சொல்றான், ரொம்ப சொல்றான், அமெரிக்காவுடைய மாவட்டமா இருக்கான். அதனால தன்தானே சுயமா வெளியே வந்து பார்க்கட்டும், தொலைச்சி எடுத்துருவாங்க எல்லாம் சேர்ந்து. வலுரிபத்தா இல்லா பிஹபலின் மினல்லாஹி வ ஹபலின் மினன்னாஸ் வபாவு பிகலபின் மினல்லாஹி, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானவர்களாக அவர்கள் திரும்பி சென்றார்கள். பாவு ரஜாவு வதுரிபத் அலைஹிம் மஸ்கனா, அவர்கள் மீது ஏழ்மை, பிறரை சார்ந்து இருக்குதல், அதான் ஏழ்மைங்கிறது, அது விதியாக்கப்பட்டு விட்டது அவர்கள் மேல். அந்தானே சுயமாக இருக்கவே முடியாது. அப்ப ஏழையா பிச்சை எடுப்பான் அர்த்தம் இல்லை பை. இஸ்ரேல் இன்னைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருக்கானுங்களே, மாடு கட்டியிருக்காங்களே, எதுவுமே சுயமா இருக்க முடியாது, அடுத்தவனை சார்ந்து இருக்குதல், தன் தானே சுயமா இல்லாது இருக்குதல். எத்தனையோ குட்டி நாடுகள் சுய சுயம் சுயமா இருக்குதுங்க. ஸ்வீடன், பை மொராக்கோ, குட்டி குட்டி நாடுங்க. ஆனா என்னைக்குமே சுதந்திரமா இருக்க முடியாது, சுயமா வாழ முடியாது, கௌரவத்தோட வாழ முடியாது. அவன் கேவலப்பட்டு தான் வாழணும்.
ذَلِكَ بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ, இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்யாக்கினார்கள். வயக்துலூன அன்பியா பிகைரி ஹக், எவ்வித நியாயமும் இன்றி அன்பியாக்களை கொலை புரிந்தார்கள். ذَلِكَ بِمَا عَصَوْا وَكَانُوا يَعْتَدُونَ, இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாறு செய்தார்கள், இன்னும் வரம்பு மீறக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த காரணத்தினால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர்களுக்கு இவ்வாறு தண்டனைகளை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். லைசு சவான், அதனால எல்லா அஹ்லு கிதாபும் ஒரே மாதிரி இல்லை, அவர் எல்லோரும் சமமாக இல்லை. மின் அஹ்லில் கிதாபி உம்மத்துன் காயிமத்துன், அஹ்லு கிதாபுகள் ஒரு உம்மத்து இருக்கிறார்கள், சில ஒரு சில கூட்டங்கள். உம்மத்துன் காயிமத்துன், ஹக்கின் மீது நிலைத்திருக்கக்கூடிய சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்துல்லா பின் சலாம் அவர்கள் இன்னும் சில சஹாபாக்கள் யஹூதி நஸ்ரானியா இருந்த முஸ்லித்துக்கு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. எது ஹக்கு என்று தெரிந்தால் வீம்பு செய்யாமல் ஏற்றுக்கொள்கிறார்கள். யத்லூன ஆயாத்தில்லாஹி ஆனா அல்லைலி வஹும் முஸ்ஜிதூன், இரவின் பகுதிகளெல்லாம் திருமறை வசனங்களை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுமோ சஜிதாவை செய்த நிலையிலே. யுமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுகிறார்கள். வல் யௌமில் ஆகிர், மறுமையை கொண்டும். வயமுரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர், நல்லதை ஏவுகிறார்கள், தீயை தடுக்கிறார்கள். வயுசாரிஊன ஃபில் கைராத், நற்காரியங்களில் விரைந்து போட்டி போட்டுக் கொண்டு வருகிறார்கள். உலாயிக மினஸ் சாலிஹீன், இவர்கள்தான் சாலிஹா நல்லடியார்கள் உள்ளவர்களாக இருக்கும். இப்படிப்பட்ட நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். வமா யஃஅலு மின் கைரின், எந்த கா நற்காரியங்களையும் எதையெல்லாம் நீங்கள் செய்கின்றீர்களோ அது அவர்கள் செய்கின்றார்களோ, ஃபலன் யுக்ஃபரூஹு, அதை அவர்கள் மறுக்கப்பட மாட்டார்கள். தன்னுடைய கூலி நிச்சயமா அல்லாஹ் கொடுத்துருவான். அல்லாஹு அலீமும் பில் முத்தகீன், அல்லாஹ் தஆலா தக்வா உடையவர்களை நன்கு அறிந்தவன அறிந்த வண்ணமாகவே இருக்கிறான். இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக யார் காஃபிரானார்களோ, லன் துக்னி அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷையா, அவர்களின் பொருள்களோ பிள்ளைகளோ அல்லாஹ்விடமிருந்து அவர்களை எந்த அளவுக்கும் அணு அளவுக்கு கூட காப்பாற்றாது, தேவையறச் செய்யாது. லன் துக்னி அக்னா யுக்னி உலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் நரகத்துக்குரியவர்கள், அந்நரகிலே நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள். அது வரைக்கும்.